இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், கர்த்தர் உனக்கு உங்களுக்கு உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார். இந்த தேவன் உங்களுக்கு உண்மையாக ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரே ஆனால் அவர் தவற மாட்டார். அப்படி என்றால் அந்த ஆசீர்வாதம் ஏன் தவறுகிறது? இன்றைக்கு தம்ப்நெயில போட்டிருப்ப ஒரு குடும்பமே சந்தோஷமா கர்த்தரின் கரங்களுக்குள்ளாக இருக்கிறதை வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கும் பொழுது, நீங்களும் நானும் கர்த்தரின் கரங்களுக்குள்ளாக இருப்போமேயானால், கர்த்தர் உனக்கு ஆணையிட்டார். என்ன ஆணையிட்டார்? நீ நல்லா இருப்ப, பலுகி பெருகி பூமியை நிரப்புவ, நீ ஆசீர்வாதமா இருப்ப, அபிஷேகமா இருப்ப, கடன் கொடுப்பாய், கடன் பெறமாட்டாய் என்ற பல்வேறு ஆசீர்வாதம், பல்வேறு வாக்குத்தத்தம் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம், அந்த அபிஷேகம், அந்த வாக்குத்தத்தம் எதுவரை உங்களுக்கு இருக்கும் என்றால், நீங்கள் கர்த்தரின் கைக்குள்ளாக இருக்கும் வரை அவை உங்களோடு இருக்கும். ஊழியக்காரங்களை பார்த்தீங்கன்னா சில பேர் சில வீட்டுக்கு போவாங்க. அவ்வாறு போவதை நான் நிறுத்தி விட்டேன். ஏன்னா நம்ம போனா சாதாரணமாக இருக்காங்க. ஆண்டவரின் வார்த்தையை கேட்கிற அந்த பக்தி வைராக்கியம் இல்லை. கோயிலுக்கு போறதா இருந்தா, ஆலயத்துக்கு போறதா இருந்தா எப்படி நாம பக்தியா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு, பவுடர்லாம் போட்டுட்டு, நகையெல்லாம் போட்டுக்கிட்டு சில பேர் எப்படி வராங்களோ, திருமணத்திற்கு போவதை போல ஆண்டவரின் வார்த்தையை வாஞ்சையாய் கேட்க போக வேண்டும். ஒருத்தர் உங்க வீட்டுக்கு வந்து ஜெபிக்க வராங்கன்னா அப்படியே நீங்க இருக்கணும். ஏன்னா அவர் கொண்டு வருவது ஆண்டவருடைய வார்த்தை. நீங்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ இல்லையோ, அவர் சொல்கிற ஆண்டவரின் வார்த்தைக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்க வேண்டும். நீங்க அவருக்கு கொடுக்கிற மரியாதை அவருக்கு அல்ல, ஆண்டவருக்கு. நீங்கள் அவருக்கு கொடுக்கிற தேநீரோ ஒரு இட்லி ரெண்டு இட்லியோ அவருக்கு கொடுக்கல, ஆண்டவர்.
எனவே ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும் என்றால் அது உங்கள் சிரசின் மேலே இருக்க வேண்டும். Proverbs chapter ten verse six, நீதிமொழிகள் பத்து ஆறு இவ்வாறு சொல்கிறது, Blessings is on the head of the righteousness. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எங்கு இருக்குமே ஆனால் நீதிமானாய் இருக்கிறவர்கள் மேல் ஆண்டவரின் ஆசீர்வாதம் தங்கும். ஒருவேளை உங்கள் வீட்டிலே ஆசீர்வாதம் இல்லை என்றால், ஒருவேளை உங்கள் வீட்டிலே அபிஷேகம் இல்லை என்றால், ஒருவேளை உங்கள் வீட்டிலே துக்கம் துயரம் நிறைந்திருக்கிறது என்றால், இன்றே நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டிய காலத்தின் கட்டாயம். ஏன்னா ஆண்டவரின் ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேலே இருக்க வேண்டும். அவ்வாறு அந்த ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேலே இருக்குமே ஆனால் நீங்கள் செழிப்பாய் இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் செழிப்பாய் இருக்கும். விருத்தி அடைவீர்கள். உங்களால் நீங்கள் விருத்தி அடைவீர்கள். ஏன் என்னால் நான் விருத்தி அடைவேன் என்றால் ஆண்டவரின் ஆசீர்வாதம் என் தலையிலே தங்குகிறது. இந்த குடும்பத்திற்கு நான் தலைவனாய் இருப்பேனேயானால் என் குடும்பம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அந்த குடும்பத்துல ஒருத்தன் ஊதாரி பிள்ளையா இருப்பான். ஊதாரி பிள்ளையின் உவமையில கூட பார்த்தீங்கன்னா அப்பா நல்லவர், பிள்ளை போறான், ஆனா தண்டனை அடைந்த பின்பு அவன் திரும்பி வருவான். ஒருவேளை உங்க வீட்டில உங்க பிள்ளைகள் உங்கள் சொல் கேளாமல் போகலாம், கவலைப்படாதீர்கள். உங்களை பின்பற்றாமல் இருக்கலாம், கவலைப்படாதீர்கள். ஏன் கவலைப்படாதீர்கள் என்று சொல்லுகிறேன் என்றால், அந்த ஊதாரி பிள்ளையின் உவமையிலே அந்த மகன் திரும்பி வந்தது போல உங்கள் மகன் திரும்பி வருவான். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து ஆறு, One Samuel twenty five verse six இப்படியாக சொல்லுகிறது, May God prosper you and your family. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வாதத்தினால் செழிப்பினால் நிரப்புவாராக. And multiply everything you own. நீங்கள் என்னென்ன வைத்திருக்கிறீர்களோ அது அனைத்தையும் கர்த்தர் விஸ்தாரமாக்குவாராக, விரிவுபடுத்துவாராக. படுத்துவாராங்க அப்படின்னு சொன்னா அபிரகாமுக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார், எனக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
தேவன் கொடுத்த ஊழியத்தை நீங்களும் நானும் சோர்ந்து போகாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த கடிகாரத்தின் முள்ளானது எவ்வாறு சோர்ந்து போகாமல் தன்னுடைய விசையிலே தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருக்கிறதோ, அதே போன்று நீங்களும் நானும் ஆண்டவரின் வேதத்தை எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக ஓடி போய்கொண்டே இருக்க வேண்டும். முடிந்தவரை அந்த ஆண்டவரின் வசனத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு சொல்லிக்கொண்டே இருப்பீர்களே ஆனால் இந்த வசனம் உங்களுக்கு தான். May God prosper you and your family. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தானையும் மிகுதியாக ஆசிர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் ஆசிர்வதிக்கப்படும். Genesis chapter twenty eight verse fourteen, ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும். பூமியில எப்படி தூள்கள் நிறைந்திருக்கிறதோ அதே போன்று உங்கள் சந்ததி இருக்கும். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும். உன்னால இந்த பூமியில் இருக்கிற உன் சந்ததிகள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும். ஒருவேளை உங்கள் மகன் உங்கள் மகள் உங்களோடு இல்லை என்றால் உங்கள் சந்ததி ஆசிர்வதிக்கப்படவில்லை, உங்களிடத்தில் குறை இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். கூடுமானவரை தாய் தந்தையர்களே, உங்கள் பிள்ளைகளை அரவணைத்து செல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஒதுக்கி வைக்காதீர்கள். ஆண்டவர் உங்களை ஒதுக்கி வைப்பார். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இயேசு யாரையுமே ஒதுக்கவில்லை. குஷ்டரோகி வருகிறான், ஆண்டவரே ஆசிர்வதிக்கிறார். பார்வை இல்லாதவன் ஆண்டவரை கண்டே இருக்க மாட்டான், ஆண்டவரே குணம் கொடுக்கிறார். பெரும்பாடுள்ள தீட்டுப்பட்ட ஸ்திரீ அடித்து விரட்டப்படுகிறார். எப்படியாவது எப்படியாவது நான் ஆண்டவரை தொடுவேன் என்று ஓடி வரு தொடுகிறார். ஆண்டவர் கேட்கிறார், யார் என்னை தொட்டது? தைரியம் இருக்கிறதா என்று ஆண்டவர் சோதித்து பார்க்கிறார். அவள் வந்து முன்னே நிற்கிறார். ஆண்டவர் குணத்தை அவ்வாறு விதமாக கொடுத்து ஆசீர்வதிக்கிறார் என்று நீங்களும் நானும் கூட ஆண்டவரின் வசனத்தை தேட வேண்டும். ஆலயத்திற்கு செல்கிறோம், ஊழியக்காரங்க முன்னால குருக்கள் முன்னால வேஷம் போடுறோம்.
ஐயா வாங்க ஐயா, ஸ்தோத்திரையா ஃபாதர், ஸ்தோத்திர ஃபாதர், சிஸ்டர் ஸ்தோத்திர சிஸ்டர். ஏன்? ஏதாவது தயவு கிடைக்கும். அதை விட பெரிய தயவு உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறாரே. வேத வசனங்களை ஏன் புரட்டி பார்ப்பதில்லை என்று கேட்கும் ஆண்டவருக்கு நீங்களும் நானும் என்ன சொல்ல போகிறோம்? நானும் கூட வேத வசனங்களை புரட்டி பார்க்காமல் இருந்த காலத்திற்காக நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். எப்பொழுது நான் வேத வசனத்தை புரட்டி பார்க்க ஆரம்பித்தேனோ அந்த இயேசு என்னோடு பேசினார். அந்த இயேசுவின் பேச்சை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த இயேசுவின் தோட்டத்திலே, திராட்சை ரச தோட்டத்திலே நான் ஒரு கடைநிலை வேலைக்காரன். வேலைக்காரன்லேயே கீழே யார் இருக்கான்னு நான் தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரின் ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேலே இருக்க வேண்டும். நீங்கள் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும், உங்கள் வீடு சுபிக்ஷமா இருக்க வேண்டும் என்றால் நீங்க ஆண்டவரை கைகளை உங்க மேல வைக்க சொல்லி கேட்கணும். ஆண்டவரின் பரிசுத்த கரங்கள் உங்கள் மேல் என் மேல் வர வேண்டும் என்றால் நீங்களும் நானும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்படி இருப்பீங்கன்னா ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். Genesis chapter twenty eight verse fifteen, ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் உன்னோடே இருந்து, எவ்வளவு பெரிய பிளஸிங்ஸ் பாருங்க. நான் உங்கூடையே இருப்பேன், நீ போகிற இடத்துல எல்லாம் உன்னை காத்து, நீ எங்கெங்க போறியோ நல்ல வழிக்கு எல்லா இடத்துலையும் உன்னோடு வந்து உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். எந்த ஊர்ல இருந்து எனக்காக ஊழியம் செய்ய என் சொல் பேச்சை கேட்டு போறியோ திரும்பவும் உன்னை நீ இருக்கிற தேசத்திற்கு கொண்டு வர செய்வேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் பாருங்க. ஆண்டவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களையும் என்னையும் கைவிடுவதில்லை. உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று என்று சொல்லுகிறார். உங்களை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் கடன்களை அடைப்பேன் என்று சொல்லுகிறார். உங்கள் நோய்களை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் பிள்ளைகளை பேர பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுது? அங்கதான் ஒரு big question mark, million dollar question. நீங்க ஆண்டவரை பின்பற்றும் பொழுது, ஆண்டவரின் சொல்லை கேட்கும் பொழுது, ஒரு பெரிய பணக்காரன் வரான், ஆண்டவரை பார்த்து சொல்றான், ஆண்டவரே நான் எல்லாத்தையும் செய்யறேன், நான் உம்மை பின்பற்ற என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்றார், உனக்கு இருக்கிற சொத்துக்களை கொடுத்து விட்டு வா. அவன் கொடுக்க முடியல. ஏன்னா அவனுக்கு பணமே பிரதானம், என் இயேசுவுக்கு அன்பே பிரதானம். இந்த இயேசுவின் அன்பை நீங்களும் நானும் சுவைப்போமே ஆனால் இந்த இயேசு உங்களுக்கு இந்த உலகத்திலே ஐஸ்வர்யம் மிகுதியாய் கொடுக்கவில்லை என்றாலும் பரலோக பதவியிலே உங்களுக்கு வாரி வாரி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். அப்ப ஏன் இந்த உலகத்துல எனக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கலன்னா அது நிரந்தரம் இல்லை, அது உங்க கூட இருக்கவே இருக்காது. நீங்க இந்த உலகத்துல பயன்படுத்தலாம், கொண்டு போக முடியாது. எனவே தான் இயேசு ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் அவ்வளவு மிகுந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். உனக்கு ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பனிரெண்டு. எனவே தவறாமல் இருக்கிற தேவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அவர் சொல்லை கேட்டு அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். அவ்வாறு நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.